BJP எதிர்கட்சிகளை சூறையாடுகிறது, ஒற்றுமையாக இருக்க விடாமல் சீர்குலைக்கிறது என்பது உண்மை. அடுத்த வெளியேற்றம் சிவசேனாவுடையதாக இருக்கலாம். உத்தவ் தாக்கரேவும் மீண்டும் மோடியிடம் போய் அணி சேரலாம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பாஜகவுக்கு பதவி பதவி பதவி, அதற்காக அவர்கள் எந்த கீழ்த்தரமான அரசியலிலும் ஈடுபடுவார்கள்.
எந்த கட்சின்னா வாங்க, ஆனா காங்கிரஸ் விட்டுட்டு வாங்க.
காங்கிரஸை விட்டுட்டு வாங்க, காங்கிரஸோ காலி பண்ணிட்டு வாங்க, சேர்த்துக்கிறேன் யாரா இருந்தாலும். நிதிஷ்குமாரை வந்து பல்டி மாமான்னு சொன்னா பிஜேபி என்னன்னு சொல்லுவீங்க? அந்த மல்டி மாமாவை எடுத்துக்கிற நீ எவ்வளவு கேவலமானவன்.
இந்துத்துவத்தை ஆதரிப்பவர்கள், இந்துத்துவத்தை எதிர்ப்பவர்கள், தேர்தல் களம் அப்படிதான் இருக்கும் இல்லையா?
பிஜேபியை எதிர்ப்பவர்கள், பிஜேபியை ஆதரிப்பவர்கள், அப்படி புரிஞ்சுக்கோங்க. பிஜேபியோட இருக்கவங்க எல்லாம் ஹிந்துத்துவா கிடையாது, அவங்க தேர்தல் நிர்பந்தத்தால் அங்கே உள்ள இருக்காங்க. ஹிந்துத்துவான்றது ஒரு அலை மாதிரி இன்னைக்கு வட இந்தியாவில் ஹிந்தி பேசும் மாநிலங்களில் குறிப்பாக ஒரு 250லேருந்து 300 தொகுதிகளில் அலை மாதிரி வீசிட்டு இருக்கு. இந்த INDIA கூட்டணி இந்த 6 மாசத்துல மாற்று அரசியலை, மாற்று சித்தாந்தத்தை, மாற்று செயல் திட்டத்தை முன் வைக்கல, கூடி கூடி கலைந்தார்கள்.
எல்லா தலைவர்களையும் அனுசரிக்க முடியாத சூழல்ல காங்கிரஸ் இருக்கா?
I think காங்கிரஸை மட்டும் குறை சொல்ல முடியாது. காங்கிரஸை குறை சொல்லணும், காங்கிரஸை மட்டும் குறை சொல்ல முடியாது.
தேர்தல் நெருங்க இந்த INDIA கூட்டணியில ஏதாவது ஒற்றுமையோ சில மாற்றங்களோ நடக்க வாய்ப்பு?
ஒற்றுமைக்கு வாய்ப்பு குறைவு. சேதாரங்கள் இல்லாமல் இருந்தால் நீங்கள் சந்தோஷப்படலாம். ஒரு சிஎம்ஐயே அரெஸ்ட் பண்ற லெவலுக்கு, போலீஸ் அரெஸ்ட் பண்ற அளவுக்கு போகுதுன்னா இந்திய ஜனநாயகம் படுகொழிக்கு போகிறது என்ற அர்த்தம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம்.
சார் வணக்கம்.
INDIA கூட்டணியில் பல பின்னடைவுகள், பல சலசலப்புகள்லாம் தொடர்ந்துகிட்டே இருக்கு. அதில் குறிப்பாக நிதிஷ்குமாரோட எப்படி சொல்றது, கட்சி தாவல், திடீர் மாற்றம், அதன் பிறகு மம்தா தனித்து நிற்பாங்கன்னு சொன்னது, இதெல்லாம் போயிட்டுருக்கு. அதில் அமலாக்கத்துறையால் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் கைது செய்யப்பட்டது. அதன் பிறகு மம்தா வந்து என்னை கைது செய்தாலும் நான் சிறை கம்பிகள்லாம் உடைச்சிட்டு வருவேன் அப்படின்லாம் பேசியிருந்தாங்க. இதில் கெஜ்ரிவால் பேசும்போது ஆம் ஆத்மியை பாஜக வந்து ஆதரவு கேட்டாங்க, நான் ஒருபோதும் கொடுக்க மாட்டேன், ஒரு எம்எல்ஏக்கு 25 கோடி அப்படின்னு விலை பேசினாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு. இந்த வரிசையில் INDIA கூட்டணியில் இருக்கிற உத்தவ் தாக்கரே அவர் பேசும்போது, பாஜக எங்களுக்கு எதிரி அல்ல, எதிரியாக நாங்கள் எப்போதும் பார்த்ததில்லை, இப்போதும் பார்க்கவில்லை அப்படின்றத சொல்றாரு. எப்படி பார்க்குறீங்க அந்த அரசியல் சூழலை?
அது உங்கள் கேள்விக்கு பதில் நீங்களே சொல்லிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் விரைவில் உங்களை நேர்காணல் செய்யக்கூடிய அளவுக்கு இந்த விஷயத்தை மிக தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறீர்கள்.
நிதிஷ் வெளியில் போனது மிகப்பெரிய அடி, சந்தேகமே இல்லை. INDIA கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு சேதாரம் தான் அதை சொல்லுவாங்க. ஏன்னா அவர் தான் கன்வீனர் ஆகக்கூடிய அளவுக்கு இருந்தார். முதல் கூட்டத்தை அவர் தான் கூட்டினார். அவரோட முயற்சியால் தான் பாட்னாவில் முதல் கூட்டம் பீகார் தலைநகரில் கூட்டப்பட்டது. அவரே வெளியேறிவிட்டார். ஜார்க்கண்ட் சிஎம் INDIA கூட்டணி முக்கியமான அங்கத்தினராக அந்த ஜார்க்கண்ட் சிஎம் கைது செய்யப்பட்டது வெளியிலிருந்து தொடுக்கப்பட்ட தாக்குதல். மோடி அரசின் வக்ரம் வன்மம் அதில் வெளிப்பட்டது. கெஜ்ரிவால் தெளிவாகவே சொல்கிறாரு எந்த லெவலுக்கு வந்து நாங்கள் பழிவாங்கப்பட்டோம்னு. சிசோடியாவோட காவல் இன்றைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஓராண்டா போன பிப்ரவரியில் கைது செய்யப்பட்டவர் இன்றைக்கும் சிறையில் இருக்கிறார். ஊழல் வழக்கில் விசாரணை கைதியாக ஒரு மனிதர் ஓராண்டு சிறையில் இருப்பது என்பது இந்திய ஜனநாயகம் சவக்குழியில் விழுந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான சரியான உதாரணம். மமதா பானர்ஜியை பாடாய்படுத்தினார்கள். அவர் எப்படிப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சாருன்னு நமக்கு தெரியும். இப்போ இருக்கக்கூடிய அந்த வைஸ் பிரசிடென்ட் அங்கே கவர்னராக இருந்தப்ப. இந்த வரிசையில் உத்தவ் தாக்கரே அவர்கள் நேற்றைக்கு மகாராஷ்டிராவில் உள்ள ஒரு இடத்தில் பேசும்பொழுது, நாங்கள் உங்களோடு தான் இருந்தோம், நீங்கள் தான் எங்களை வெளியே அனுப்பினீர்கள், நாங்கள் உங்களுடைய எதிரிகளாக என்றும் இருந்ததில்லை, இன்றைக்கும் நாங்கள் உங்கள் எதிரி இல்லை என்று பேசியிருக்கிறார். இது நிச்சயம் புருவங்களை உயர்த்தக்கூடிய ஒரு பேச்சு. இன்றைக்கு மோடி அரசு எதிர்க்கட்சிகளை, குறிப்பாக பிஜேபியுடன் ஒரு காலத்தில் உறவாடிய சிவசேனாவை எப்படி வந்து சுக்கல் சுக்கலாக உடைத்து எறிந்தது, அங்கிருந்து 40 எம்எல்ஏக்களை பிரித்து எடுத்தது என்பதை நாம் நன்கு அறிவோம். சிவசேனாவையே காலி பண்ணாங்க, தாக்கரே உருவாக்கிய கட்சியே செதைச்சாங்க. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் படி ஸ்பீக்கர் கொடுத்த ரூலிங்கில் சிவசேனா எம்பிஸ் உத்தவ் தாக்கரே கிட்டேருந்து வெளியில் போனது பாதிப்பு, அவங்களுக்கு கட்சி தாவல் வராதுன்னு தீர்ப்பு கொடுத்து ஷிண்டேவை காட்டி கொடுத்துட்டு ஓடின ஷிண்டேவோட ஃபேக்ஷனை வந்து அவங்களுக்கு எந்த நடவடிக்கையும் அவர்களுக்கு இல்லை என்று சபாநாயகர் தீர்ப்பு கொடுத்துட்டார். தன் கட்சியை இழந்து தன்னுடைய 54 எம்எல்ஏக்களில் 42 பேருக்கு மேலே இழந்து கிட்டத்தட்ட ஒரு 10 பேரை மட்டும் வச்சுட்டு இன்னைக்கு தனி ஆவர்த்தனம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரே,
இல்லை, எது சிவசேனான்றது ஒரு சட்ட போராட்டம் போயிட்டு இருக்குல்ல.
அந்த போராட்டம் நடக்குது. பட் ஷிண்டே கிட்ட தான் கட்சி இருக்குது இன்னைக்கு. இந்த கட்டத்தில் உத்தவ் தாக்கரே இப்படி பேசி இருப்பது, நாங்கள் உங்கள் கூட தான் இருந்தோம், நீங்கள் தான் எங்களை அடித்து துரத்துனீங்க, நாங்கள் உங்கள் எதிரிகள் அல்ல, இன்னமும் நாங்கள் உங்களை எதிரிகளாக பார்க்கவில்லை என்பது புருவங்களை உயர்த்தக்கூடிய பேச்சு. நிதிஷ்குமாரை போல உத்தவ் தாக்கரேவும் INDIA கூட்டணியை விட்டு வெளியேறுவாரா என்கின்ற கேள்வி எழுகிறது. கடந்த 2 வாரங்களுக்கு முன்பாகவே டெல்லி பவர் காரிடார்ஸ்ல டெல்லியில் உள்ள அரசியல் உயர் வட்டாரங்களில் பேசக்கூடிய பேச்சு என்பது, சிவசேனா பிப்ரவரி மாதத்திற்குள் INDIA கூட்டணியை விட்டு வெளியேறும் என்று பரவலாக பேசப்பட்டு வந்தது. அதாவது அந்த காசிப் பண்ணுவாங்க, அதை உறுதிப்படுத்தும் விதத்தில் இந்த பேச்சு இருக்கிறது. இந்த பேச்சை நேற்றைக்கு உத்தவ் தாக்கரே அவங்க கட்சி கூட்டத்தில் பேசின இந்த பேச்சை I think சாதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது என்று தான் நான் அஞ்சுகிறேன்.
எவ்வளவோ டிஸ்டர்ப் பண்ணியிருக்கிறாங்களே சிவசேனாவை, மிகப்பெரிய பாதிப்பு அடைஞ்சிருக்கு அந்த கட்சி. அந்த கட்சி யார்கிட்ட இருக்கு அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. அந்த சமயத்தில் இப்படி ஒரு முடிவை அவரு, முடிவுன்னு இல்லை, இப்படி ஒரு பேச்சை ஒரு கருத்தை வெளிப்படுத்துறாரு.
நான் அங்கே தான் வரேன். நல்ல கேள்வி கேட்டுங்க. இப்படி பேசலாம் நம்ம. மேக்சிமம் அவங்கள எவ்வளோ தூரம் டிஸ்டர்ப் பண்ண முடியுமோ டிஸ்டர்ப் பண்ணாங்க. சிவசேனா பிஜேபி உறவை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா மகாராஷ்டிராவில் பிஜேபி நம்பர் 2, சிவசேனா நம்பர் 1. 1995 மகாராஷ்டிராவில் முத முதல்ல அமைஞ்சது சிவசேனா கவர்மெண்ட். அதில் பிஜேபி அங்கே அங்கம் வகித்தது. Chief minister Manohar Joshi, Gopinath Munde deputy, Gopinath முண்டேன்றவர் BJP leader, அவர் டெப்டி சிஎம். சிஎம் வந்து மனோகர் ஜோஷி, சிவசேனா. பால் தாக்கரே இருக்கிற வரைக்கும் சிவசேனா தயவில் அவங்களோட உதவியில் பிஜேபி அங்கே நின்றுச்சு. பிறகு மோடி வந்த பிறகு மோடி 2.0ல் சிவசேனாவையே காலி பண்ணாங்க. பெருத்த சேதாரத்தை சந்திச்சாங்க நீங்கள் சொன்ன மாதிரி. அப்படி இருக்கும்பொழுது அவங்க இவ்வளவு சேதாரத்துக்கு பிறகு, இவ்வளவு இழப்புகளுக்கு பிறகு, இவ்வளவு அவமானங்களுக்கு பிறகு, கட்சியையே சுக்கல் சுக்கலாக உடைச்ச பிறகு மீண்டும் பிஜேபியோட போவாங்களான்னு ஒரு கேள்வி கேட்குறீங்க. நல்ல கேள்வி. அதற்கு முன்னால் இந்த ஸ்பீச்சை பார்த்தீங்கன்னா, இவ்வளவு அவமானங்களுக்கு பிறகும் இவ்வளவு துரோகங்களுக்கு பிறகும் நாங்கள் உங்கள் கூட தாங்க இருந்தோம், நீங்கள் தாங்க எங்களை தூக்கி வெளியில் போட்டீங்க, நாங்கள் உங்கள் எதிரி இல்லைங்க, இன்றைக்கும் நீங்கள் எங்கள் எதிரி இல்லைங்கன்னு உத்தவ் தாக்கரே சொல்கிறாருன்னா இதை நாம் எப்படி புரிந்து கொள்வது? அரசியல்வாதிகள் ஒரு யூட்டர்ன் அடிக்கிறதுக்கு முன்னால் இப்படிலாம் பேசுவாங்க. நிதிஷ்குமார் ஜனவரி 22 தேதி மாறி போனார். 21ஆம் தேதி அவர் மறுபடியும் போய் பிஜேபியில் சேர்ந்து சிஎம் ஆனார், பிஜேபியோட சேர்ந்து. அக்டோபர் மாதம், அதாவது INDIA கூட்டணியோட மூன்றாவது கூட்டம் முடிந்த பிறகு, 5 மாநில தேர்தல் நடந்துகிட்டு இருக்கும்போது அக்டோபர் மாதம் INDIA கூட்டணி பேர் வச்சு 3 மீட்டிங் முடிஞ்ச பிறகு அக்டோபர் மாதம் பீகாரில் ஒரு அரசு நிகழ்ச்சியில் கலந்துக்கும் போது நிதிஷ்குமார் மேடையில் இருக்கார். கீழே பார்வையாளர் மாடத்தில் இருந்த பாஜக மூத்த தலைவர்கள், பீகார் மாநில தலைவர்களை பார்த்து, நீங்கள்லாம் என்னுடைய எதிரிகள் கிடையாது, நீங்கள்லாம் எனக்கு நண்பர்கள் தான், நீங்கள் என்றைக்கும் எனக்கு நண்பர்கள் தான்னாரு. 2 மாதத்தில் பல்ட்டி அடிச்சு, 3 மாதத்தில் பல்ட்டி அடிச்சு அங்கே போனார். I think அந்த வரிசையில் நீங்கள் உத்தவ் தாக்கரே வைத்து பார்க்கலாம். இன்னைக்கு இந்த வார்த்தையை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்தது?
நிதிஷ்குமார் போவார்னு எங்களுக்கு முன்பாகவே சில நாட்கள் முன்பாகவே தெரிஞ்சிருச்சு. அது ஒரு பெரிய இழப்பு இல்லைன்னு தானே காங்கிரஸ் தரப்புல சொன்னாங்க.
இல்லை, அது வேறங்க. இழப்பா இழப்பு இல்லையா, கீழே விழுந்த மீசையில் மண்ணு ஓட்டலன்ற கதை என்ன? பிஜேபியோட இந்த நிதிஷ் எங்ககிட்ட வந்துட்டாருன்னு பேசாத பேச்சு பேசினாங்க. நிதிஷ்குமார் பெரிய தலைவராக இருந்தார் உங்கள் கூட இருக்க வரைக்கும். பீகாரில் வந்து அவர் தான் கதாநாயகன், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறாரு, மோடிக்கு ஆப்பு வச்சுட்டார் பீகார்லாம். உங்கள் வாய் தான் பேசிச்சு, திருவாய் மலர்ந்தருளிய வாய் அது. நீங்கள் உங்ககிட்ட அவர் இல்லைன்னா அவர் போனதால் எங்களுக்கு ஒரு பாதிப்பும் இல்லைன்றீங்க. அது அல்ல பிரச்சனை, பாதிப்பு இருக்கா இல்லையான்ற. நிதிஷ் வழியில் தாக்கரேவும் செயல்படுவாரா என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய கேள்வி. இல்லாட்டி இந்த ஸ்பீச் எதுக்கு பேசணும்?
இல்ல, இப்ப INDIA கூட்டணி ஏன் ஒருங்கிணையில, ஏன் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை? நீங்க பல முறை நம்ம பேசியிருக்கிறோம். சீட் ஷேரிங்ல வந்து பல சிக்கல்கள் வரும், இதை எப்படி இவங்க சமாளிக்க போறாங்க, எதிர்கொள்ள போறாங்க, இந்த கூட்டணி தேர்தல் வரைக்கும் வந்து எப்படி அது வந்து செயல்பட போகுது அப்படின்னு பல விஷயங்கள் பேசியிருக்கிறோம். ஆனா எல்லா தலைவர்களையும் அனுசரிக்க முடியாத சூழல்ல காங்கிரஸ் இருக்கா?
I think காங்கிரஸை மட்டும் குறை சொல்ல முடியாது. காங்கிரஸை குறை சொல்லணும், காங்கிரஸை மட்டும் குறை சொல்ல முடியாது. விஷயம் ரொம்ப டீப் ஃபிலிக்ஸ். பிஜேபின்றது மோடி அப்படின்றது இண்டிவிஜுவல்ஸோ பொலிட்டிக்கல் பார்ட்டியோ மட்டும் இல்லை, it's an ideology. அதனால தான் சித்தாந்த ரீதியாக பிஜேபி எதிர்க்கிறதுக்கு உங்ககிட்ட ஒரு political ideology, political game plan இல்லைன்னா உங்களால் பிஜேபி வீழ்த்த முடியாது. இதுதான், இது உண்மை. தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி, பிரசாந்த் கிஷோர் சொன்ன மாதிரி 4 விஷயங்கள் அவங்கள தூக்கி நிறுத்துது. ஒன்று ஹிந்துத்வா, இன்னொன்று அதிதீவிர தேசியவாதம், மூணாவது நலத்திட்ட உதவிகள், நாலாவது தான் பிஜேபியோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் மணி பவரும். வெறும் அமித்ஷா மோடி மட்டும் அல்ல, ஹிந்துத்வான்றது ஒரு அலை மாதிரி இன்னைக்கு வட இந்தியாவில் ஹிந்தி பேசும் மாநிலங்களில் குறிப்பாக ஒரு 250லேருந்து 300 தொகுதிகளில் அலை மாதிரி வீசிட்டு இருக்குது. இதற்கு மாற்றா நீங்கள் எதை முன் வச்சிங்க வைக்க போறீங்கன்றதான் கொஸ்டின். இந்த INDIA கூட்டணி இந்த 6 மாசத்துல மாற்று அரசியலை, மாற்று சித்தாந்தத்தை, மாற்று செயல் திட்டத்தை முன் வைக்கல. கூடி கூடி கலைந்தார்கள். கான்கிரீட்டா ஒண்ணுமே நடக்கல. இதை நாங்கள் சொல்லலை. அந்த INDIA கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய நேஷனல் கான்ஃபரன்ஸோட லீடர், முன்னாள் ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் ஃபாரூக் அப்துல்லாவோட மகன் ஒமர் அப்துல்லா சொல்றார். அவர் முன்னாள் சீஃப் மினிஸ்டராகவும் இருந்தார், சென்ட்ரல் மினிஸ்டராகவும் இருந்தார், நேஷனல் கான்ஃபரன்ஸோட லீடர், யங் மேன். அவர் சொல்றார், பாட்னாவில் கூடணும், பாங்களூரில் கூடணும், பாம்பேல கூடணும், அடுத்து எந்த ஊரில் போய் நாங்கள் கூடி சைட் சீயிங் பார்க்க போகிறோம்னு தெரியல. சைட் சீயிங் பார்க்கறதுக்கு கூடுற மாதிரி தான் இருக்குன்னாரு. கான்கிரீட்டாக எதுவுமே ஒரு பப்ளிக் ரேலி நடத்த முடியல, ஒரு பொதுக்கூட்டத்தை கூட நடத்த முடியல. அத்தனை தலைவர்களும் ஒன்று கூடி alternative political plan of action வாங்க, மாற்று அரசியல் செயல் திட்டம் INDIA கூட்டணியால் மக்கள் மன்றத்தில் வைக்கப்படவில்லை. ரெண்டாவது, பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லை. இதெல்லாம் சேர்ந்து தான் இன்னைக்கு இங்கே வந்து நின்று இருக்குது. நீங்கள் மோடியை வீழ்த்துறதுக்கு ஒரு இமேஜினேஷன் வேணும். வீழ்த்த முடியாத சக்தி அல்ல மோடி. மோடியும் வீழ்த்தப்படக்கூடிய சக்தி தான். தோற்கடிக்கப்பட முடியாத கட்சி அல்ல பாஜக. பாஜகவும் தோற்கடிக்கப்படக்கூடிய கட்சி தான். ஆனால் கடந்த காலங்களுக்கும் இப்பயுமான ஒரு பெரிய வித்தியாசம், மக்களே போல்வர் கைவன்ற மாதிரி ஜனங்களே இன்னைக்கு வந்து அதிதீவிர பெரும்பான்மை மதவாதத்திலும் தேசியவாதத்திலும் ஊறி கிடக்கும் பொழுது மாற்று அரசியல் என்னத்தை வைக்க போறீங்க? It is not Modi. நாளைக்கே மோடி வந்து அரசியல் அரங்கிலிருந்து அகற்றப்படுகிறார் என்றால் நிலைமை மாறிட போகிறது கிடையாது. நான் சொன்ன உங்களுக்கு நினைவிருக்கும் என்று நம்புகிறேன். முன்னாள் மத்திய உள்துறை செயலாளர் GK பிள்ளை, சிதம்பரம் உள்துறை அமைச்சராக இருக்கும்போது மத்திய உள்துறை செயலாளராக இருந்தவர். அவர் இந்த ஒயர் கரண் தாப்பருக்கு 6-7 மாதங்களுக்கு முன்பு ஒரு கொடுத்த பேட்டி இதில் இருக்குது, யூடியூப்ல இருக்குது, யார் வேணால் பார்க்கலாம். அவர் சொல்கிறாரு, அவசர நிலை காலத்துக்கும் இதுக்குமான வித்தியாசம் என்னென்னா, இந்திரா காந்தி கொண்டு வந்த அவசர நிலை காலம் கிட்டத்தட்ட 18 மாதங்கள், 77 ஜூன்லேருந்து 75 ஜூன்லேருந்து 77 மார்ச் வரைக்கும் இருந்தது. மார்ச்சில் எலெக்ஷன் நடந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டோன்னா 3 மாதத்தில் எல்லாம் நார்மல் ஆயிடுச்சு. அந்த மாதிரி இப்போ ஒருவேளை டெல்லியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலும் நார்மல் ஆகாது, குறைஞ்சது 15-20 வருஷமாக தான் ஆகும். அவரோட பார்வை, அவர் சொல்கிறது. ஏன்னா இங்கே கீழே வந்து அந்த அடையாள அரசியல், பெரும்பான்மை மதவாத அரசியல், அதிதீவிர தேசியவாதம் என்பது கீழே வந்து வேரூன்றி போயிருக்கு. இந்துத்துவாவும் விஸ்வகுரு நாங்கள் தான் உலகத்திலே பெஸ்ட்டு கண்ட்ரின்றோம். யார் ஆட்சிக்கு வந்தாலும் ஒன்று இந்த பாலிசியில் முன்னெடுத்துட்டு போகணும், அல்லது இதை பேசக்கூடியவங்களே தொடர்ந்து ஆட்சியில் இருப்பாங்க. ஆகவே ஆட்சி மாற்றம் ஏற்படுவதால் மட்டும் நிலைமை திருந்திட போகிறது கிடையாது. நிலைமை அவ்வளோ மோசமாக கீழே இருக்குது. தோற்கடிக்க முடியாத சக்தி கிடையாது மோடி, சத்தியமாக தோற்கடிக்கப்படக்கூடிய சக்தி தான். மாற்று திட்டம் என்ன? இந்திரா காந்தியை தோற்கடிப்பதற்கு தலைவர்கள் மட்டும் ஒன்று கூடினார்கள். மோடியை தோற்கடிப்பதற்கு தலைவர்கள் மட்டும் ஒன்று கூடினால் போதாது, நிச்சயம் போதாது. மாற்று அரசியலும் மாற்று சித்தாந்தமும் தேவை. அதை வந்து மக்கள் மன்றத்தில் உங்களால் வைக்க முடியலையே. ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராமை 6 மாதம் கழிச்சு வைக்க முடியலையே, ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்த முடியலையே, ஆல்டர்னேட்டிவ் பாலிடிக்ஸ் முன் வைக்க முடியல. அதுதான் இதில் இருக்கக்கூடிய
அந்த INDIA கூட்டணி கொஞ்சம் தேர்தலுக்கு முன்பாக ஏர்லியரா ஃபார்ம் ஆனது காரணமா இருக்குமா?
கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அது லேட்டுன்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் ஒரு ஆண்டுக்கு முன்பாவது, 1.5 ஆண்டுகளுக்கு முன்பாவது இருந்திருக்கணும். 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததுதான் கீழ்மட்டத்தில் போய் ஒர்க் பண்ண தயாராக இருந்திருக்கும். ஏன்னா ஜூனில் தான் ஆரம்பிக்கிறாங்க, ஏப்ரல் மேலே எலெக்ஷன் கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க. பட் தலைவர்களோட ஈகோ ஒரு பக்கம்னா, உங்களோட சீட் ஷேரிங் ஒவ்வொரு மாநிலத்திலும் என்னங்க? ராகுல் காந்தியோட முதல் யாத்திரை வெற்றி பெற்றது கரெக்டு, பட் 5 மாநில தேர்தல் எதிரொலிக்கல. ஆனால் அப்போ கூட்டணி இல்லை, INDIA கூட்டணி இல்லை, மற்றவங்களோட பிரச்சனை இல்லை. INDIA கூட்டணின்னு ஒன்று உருவான பிறகு ராகுல் காந்தி முன்னெடுக்கக்கூடிய யாத்திரை கூட்டணி கட்சிகளுக்கு கோபத்தை, வெறுப்பை உண்டாக்குகிறது. தங்களுடைய வாக்கு வங்கியை காங்கிரஸ் சிதைக்கிறது என்றவர்கள் அஞ்சுகிறார்கள். மம்தா பானர்ஜி வந்த பிரச்சனை அதுதான். பெங்காலில் ராகுல் காந்தி வரது மூலமாக காங்கிரஸ் வளருது, டிஎம்சி டிஸ்டர்ப் ஆகுதுன்னு அந்தமா ஃபீல் பண்ணுறாங்க. பஞ்சாப்ல அதுதான் சிக்கல், இதில் யூபியில் அதுதான் பிரச்சனை இன்னைக்கு. ஆகவே ராகுலின் யாத்திரையை இன்னைக்கு கட்சிக்கு எதிராக போகுது, INDIA கூட்டணிக்கு எதிராக போகிறது. ஏன்னா பொலிட்டிக்கல் ஸ்பேஸை தங்கள் தங்கள் மாநிலங்களில் உள்ள அரசியல் செல்வாக்கை காங்கிரஸ் கபலீகரம் செய்து விடுகிறது. காங்கிரஸ் அந்த கிரெடிட்டை எடுத்துக்குதுன்னு அவங்க கோவப்படுறாங்க. என் மாநிலத்தில் நீ என்ன கேட்காம உள்ள வர, எனக்கு ஒரு கர்டசி கால் கூட நீ பண்ணலைன்றாங்க அந்த அம்மா. எனக்கு அழைப்பில்லைன்னு அகிலேஷ் யாதவ் நேற்று சொல்றாரு யூபியில். கெஜ்ரிவாலுக்கு ஆம் ஆத்மி கட்சிக்கு அதே பிரச்சனை.
நீங்கள் தமிழ்நாட்டிலே எடுத்துக்கோங்க, முதல் ஃபஸ்ட்டு லெக்கில் வந்து அவர் வந்து கன்னியாகுமரியில் ஆரம்பித்து ஸ்டாலின் கலந்துக்கிட்டார். அப்படியே ஒரு 4 மாவட்டத்தில் போயிட்டு தமிழ்நாட்டில் வெளில போயிட்டார். இன்றைக்கி தமிழ்நாடு பூரா குக்கிராமம் வரைக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் ராகுல் காந்தி யாத்திரை போகுதுன்னா திமுகவுக்கு கோபம் வரும். INDIA கூட்டணியில் உள்ள கட்சிகள் இன்னைக்கு தேர்தல் பணிகளிலையும் தேர்தல் வியூகம் வகுப்பதிலும் கவனம் செலுத்த வேண்டிய ராகுல் காந்தி எதற்காக நாங்கள் வலுவாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் உள்ளே வந்து குட்டையை குழப்பி கொண்டிருக்கிறார்? உதாரணத்துக்கு வெஸ்ட் பெங்காலில் சிறுபான்மையின மக்கள் வாக்குகளை உடைக்கத்தான் காங்கிரஸ் முயற்சிக்கிறது. என்னுடைய வாக்கு வங்கி அது, காங்கிரஸ் ஒருபோதும் நான் வெற்றி பெற விட மாட்டேன், 42 தொகுதியிலையும் நான் தான் ஜிப்பன்றாங்க அந்த அம்மா. ஏன்னா அங்கே முஸ்லீம் ஓட்டு வந்து இந்தியாவிலே அதிகமாக இஸ்லாமியர்கள் வாக்கு உள்ள மாநிலம் வெஸ்ட் பெங்கால். அதில் 80-90% தமிழ் திரிணாமுல் காங்கிரஸுக்கு போகுது. இப்போ அதை உடைக்கிறதுக்கு காங்கிரஸ் அங்கே உள்ளே போகுது. ஏன் ஓட் பேங்கை நீ உடைக்கிற, உன்னோட எனக்கு கூட்டணி இல்லை, நீ வெளியில் போடுறாங்க.
இல்ல, அப்ப கேரளால அந்த மாதிரி பிரச்சனை ஒன்றும் வரல.
கேரளா வந்து டிஃப்ரெண்ட்டான விஷயம். இப்போ கேரளாவில் யார் தோத்தாலும் பிஜேபிக்கு அது அடி, யார் ஜெயிச்சாலும் பிஜேபிக்கு அடி. காங்கிரஸ் அண்ட் லெஃப்ட் ஃப்ரண்ட் 20 சீட்டு. காங்கிரஸ் ஜெயிச்சாலும் பிஜேபிக்கு எதிராக, லெஃப்ட் ஃப்ரண்ட் ஜெயிச்சாலும் பிஜேபிக்கு எதிராக. இந்தியாவிலே ரெண்டே ரெண்டு கட்சிகள் தான் பிஜேபியோட சேராது, ஒன்று காங்கிரஸும் ஒன்று லெஃப்ட். அதனால கேரளாவை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. பெங்காலில் அப்படி கிடையாது. பெங்காலில் லாஸ்ட் இயர் 42 பார்லிமெண்ட் சீட்டில் 18 சீட்டு பிஜேபி ஜெயிச்சது. இருமுனை போட்டி வச்சிருந்ததுன்னா பிஜேபியை சிங்கிள் டிஜிட்டில் தள்ளலாம். ஆனால் இன்றைக்கி காங்கிரஸ் தனியாக மூணாவது அணி போடுதுன்னா பிஜேபியோட வெற்றி வாய்ப்பு 18 என்பது கூடவும் செய்யலாம் என்பதுதான் களத்தில் இருக்கக்கூடிய நிலவரம்.
2024 தேர்தலில் தேர்தல் நெருங்க இந்த INDIA கூட்டணியில ஏதாவது ஒற்றுமையோ சில மாற்றங்களோ நடக்க வாய்ப்பு இருக்கா?
ஒற்றுமைக்கு வாய்ப்பு குறைவு. சேதாரங்கள் இல்லாமல் இருந்தால் நீங்கள் சந்தோஷப்படலாம். லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட்டாக இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரேவோட ஸ்பீச் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்று நான் பார்க்கிறேன். உத்தவ் தாக்கரே உடைய வார்த்தைகளை நாம் சீரியஸாக எடுத்துக்கொள்ள வேண்டும். யாருக்கு தெரியும், அடுத்த வெளியேற்றம் சிவசேனாவுடையதாக இருக்கலாம். உத்தவ் தாக்கரேவும் மீண்டும் மோடியிடம் போய் அணி சேரலாம், நமக்கு தெரியாது.
கெஜ்ரிவால் சொல்றாரு இல்லையா, அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்ற மாதிரி என்கிட்ட ஆதரவு கேட்டாங்க, ஆனா ஒருபோதும் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எம்எல்ஏக்கள் விலை பேசப்பட்டாங்கன்னு சொல்றாரு. அந்த அப்ரோச் எப்படி பாக்குறீங்க?
தெரிஞ்ச விஷயத்தை தான் அவர் சொல்றாரு. பிஜேபி எதிர்கட்சிகளை சூறையாடுகிறது, ஒற்றுமையாக இருக்க விடாமல் சீர்குலைக்கிறது என்பது உண்மை. உன் கண்ணு முன்னால் பார்த்தா அஜித் பவாரை பற்றி இதே மோடி வந்து 70,000 கோடி கொள்ளையடிச்சிட்டாரு அப்படின்னாரு. 10 நாளில் அஜித் பவாரை போய் பிஜேபியில் சேர்ந்து இன்னைக்கு துணை முதலமைச்சராகி இந்தியாவின் பணக்கார மாநிலமான மகாராஷ்டிராவில் நிதி அமைச்சராகவே ஆயிட்டார். அவர் மட்டும் என்சிபியை விட்டு போகாமல் இருந்திருந்தால் இன்னைக்கு ஷிபு சோரன் கதையும் மணிஷ் சிசோடியா கதையும் தான் அஜித் பவாருக்கு இருந்திருக்கும். அதை தான் மற்றவங்களுக்கும் அவங்க செய்ய போகிறாங்க. அப்படி பார்க்கும்போது கெஜ்ரிவால் சொல்லக்கூடியது 100% உண்மை என்று தான் நான் நம்புகிறேன். இந்த கேடுகட்ட அரசியலை பாஜக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. பாஜகவுக்கு பதவி பதவி பதவி, அதற்காக அவர் எந்த கீழ்த்தரமான அரசியலிலும் ஈடுபடுவார்கள். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ரகசியத்தை தான் கெஜ்ரிவால் மீண்டும் ஒரு முறை வெளிப்படுத்தியிருக்கிறார்.
எந்த கட்சின்னா வாங்க, ஆனா காங்கிரஸ் விட்டுட்டு வாங்க.
காங்கிரஸை விட்டுட்டு வாங்க, காங்கிரஸோ காலி பண்ணிட்டு வாங்க, சேர்த்துக்கிறேன் யாராக இருந்தாலும்.
நிதிஷ்குமாரை வந்து பல்டி மாமான்னு சொன்னா பிஜேபி என்னன்னு சொல்லுவீங்க? அந்த மல்டி மாமாவை எடுத்துக்கிற நீ எவ்வளவு கேவலமானவன். அவர் 5 முறை வந்து கட்சி மாறினாரா, 5 முறையும் அவர் ஏத்துக்கிட்ட ஆர்ஜேடியும் பிஜேபியும் என்னவென்று அவர்களை என்னவென்று சொல்லுவது? அவர் பல்டி மாமா ஃபைன், நீங்க யாரு? அந்த பல்டி மாமாவுக்கு உள்ள சேர்ந்து நீங்க பதவி கொடுக்குறீங்களா? அப்ப நீங்கள் எவ்வளவு பலவீனமானவர்கள், எவ்வளவு அவலமானவர்கள். அவர் சந்தர்ப்பவாத அரசியல்வாதி பச்சோந்தி என்றால் உங்களை எந்த பெயரிட்டு அழைப்பது? யாருக்கும் விவஸ்தை கிடையாது அரசியல் என்பதை நிதிஷ்குமார் நிரூபித்திருக்கிறார். நிதிஷ்குமாரை பச்சோந்தி என்று சொல்வதற்கான தார்மீக தகுதியோ உரிமையோ காங்கிரஸுக்கும் கிடையாது, ஆர்ஜேடிக்கும் கிடையாது, பிஜேபிக்கும் கிடையாது.
இந்துத்துவத்தை ஆதரிப்பவர்கள், இந்துத்துவத்தை எதிர்ப்பவர்கள், தேர்தல் களம் அப்படிதான் இருக்கும் இல்லையா?
பிஜேபியை எதிர்ப்பவர்கள் பிஜேபியை ஆதரிப்பவர்கள், அப்படி புரிஞ்சுக்கோங்க. பிஜேபியோட இருக்கவங்க எல்லாம் ஹிந்துத்துவா கிடையாது, அவங்க தேர்தல் நிர்பந்தத்தால் அங்கே உள்ள இருக்காங்க. அடிப்படையில் அவங்களும் செக்யூலர் பர்சன்ஸ் தான். இப்போ நான் சொல்றேன் ஏது அந்த ஐடியாலஜியை இல்லை, அது ஒரு முக்கியமான கேள்வி நீங்கள் கேட்டது.
இல்ல, அது ஐடியாலஜிக்கலா அதுக்கு எதிரான ஒரு
ஐடியாலஜிக்கலாக அவங்க ஃபுல் கமிட்மெண்ட்டோட பிஜேபியோட போல அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய நிலைமை அவனுக்கு காங்கிரஸ் எனிமையாக இருக்குது, அல்லது மாற்று கட்சி எனிமையா, இன்னொரு பிராந்திய கட்சி எனிமையாக இருக்கும்போது பிஜேபியோட சேர்றது தனக்கு அரசியல் லாபத்தை கொடுக்கும் அப்படின்னா அவன் அங்கே போய் சேர்றான். ஆனால் சித்தாந்த ரீதியாக அந்த கட்சிகள் எல்லாரும் இந்துத்துவா கிடையாது. இப்போ நிதிஷ்குமார் பிஜேபி
இல்ல சித்தாந்த ரீதியா ஒரு ஆல்டர்னேட் வேணும்னு சொல்றீங்கல்ல.
இல்லை, நான் உங்களுக்கு ஒரு பாயிண்ட்டை வெளிப்படுத்த விரும்புகிறேன். பிஜேபி அடிப்படையில் ஒரு சித்தாந்த ரீதியிலான கட்சி, பெரும்பான்மை மதவெறியை தூக்கி பிடிக்கக்கூடிய கட்சி. அந்த பிஜேபியை நீங்கள் வீழ்த்தணும்னா சித்தாந்த ரீதியாக ஒரு மாற்று அரசியலை முன்வைக்காமல் வீழ்த்த முடியாது. ஏன்னா பெரும்பாலான மக்களே இன்னைக்கு மதவெறிக்கு ஆட்பட்டிருக்கிறார்கள் வட இந்தியாவில். ஆனால் பிஜேபியோட அணி சேர்ந்திருக்கிற கட்சிகள் எல்லாருமே பிஜேபி அளவுக்கு மதவெறியர்கள் கிடையாது, அது புரிஞ்சுக்கோங்க. அவங்க வந்து எலக்ட்ரல் கம்பல்ஷனில் தான் அங்கே இருக்காங்க. அவங்களுக்கு மதவெறி என்பது வந்து ஒரு டாக்டிக்கல் அட்ஜஸ்ட்மெண்ட்டாக சம்டைம்ஸ் இருக்கலாம். ஆனால் அடிப்படையில் அவர்கள் மதவாத கட்சிகள் கிடையாது. இப்போ இன்றைக்கி நிதிஷ்குமார் போய் சேர்ந்திருக்காரு, ஜனதாதள் யுனைடெட் கண்டிப்பாக ஒரு மதவாத கட்சி கிடையாது. அதிமுக பிஜேபியோட இருந்தது, கண்டிப்பாக அதிமுக பிஜேபி ஒரு மதவாத கட்சி கிடையாது. அதே தான் திமுக 99 2003 இருந்தப்பையும் கூட வந்து காமன் மினிமம் ப்ரோக்ராம் இருந்தது, அதனால தான் நாங்கள் ஒன்று சேர்ந்து இவங்க என்ன கதை விட்டாலும் திமுக அன்னைக்கும் பிஜேபி சட்டிலாக தன்னோட அஜெண்டாவை முன்னெடுத்துக்கிட்டு தான் போயிட்டு இருந்தது. ஆனால் அதுக்கு திமுக காரணம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா திமுக தன்னுடைய அரசியல் நிர்பந்தத்தால் அன்னைக்கு போய் அவங்க கூட இருந்தது. அதே தான் இன்னைக்கு அண்ணா திமுக இருந்தது, இப்போ வெளியில் வந்துருச்சு. பிஜேபியோட அணி சேர்ந்திருக்கிற எல்லா கட்சிகளும் மதவாத கட்சிகள் கிடையாது. ஆகவே இந்திய அரசியலே நாம் இந்துத்துவா ஆன்டி இந்துத்துவான்னு தான் பிரிக்க நம்ம பார்க்குறோம். ஆனால் பிஜேபியோட இருக்கிற கட்சிகள் எல்லாமே ப்ரோ இந்துத்துவான்னு நம்ம சொல்லிட முடியாது. வேற வழி இல்லாமல் அவன் இருக்கான். அது சித்தாந்த ரீதியாக அவ்வளோ தூரம் அவங்க ஒரு கமிட்மெண்ட்டோட அவங்க கண்டிப்பாக இல்லை, அது நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும்.
இப்ப ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரனோட கைது இருக்கு இல்லையா? அவர் அந்த வழக்கை வந்து ஏன் துணிச்சலா சந்திக்கல? அவர் ஏன் வந்து தலைமறைவா இருந்தாரு?
தலைமறைவாக இருந்ததுன்றது ஒரு டாக்டிக்கல் மூவுங்க. இப்போ சரண்டர் ஆயிட்டார்ல, எவ்வளோ நாள் தலைமறைவாக இருக்க முடியும்? ஒரு மாநில முதலமைச்சர்
இல்ல, அவர் நில மோசடி செய்திருக்கிறாரா இல்லையா? அரசு நிலங்களை கொடுத்திருக்கிறாரா இல்லையா?
அப்படிதான் பார்க்கணுமே தவிர இது பிஜேபி பழி வாங்குதுன்னு எப்படி சொல்றது?
வெல், அப்படி பார்த்தா இந்த மாதிரி ஊரை கொள்ளையடிச்சவன் எல்லாரையும் நீ வந்து சட்டத்தின் முன் நிறுத்தாம அவனை உன் கூட சேர்ந்துட்டா மட்டும் நீ ஏன் வந்து விடுதலை பண்ணிடுற? இப்போ உதாரணத்துக்கு ஓகே, இந்த லாஜிக்கை நம்ம இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம். ஜார்க்கண்ட் முதலமைச்சர் மோசடி பண்ணாரா இல்லையான்றதான் அளவுகோல். எஸ், மோசடி பண்ணாரு, நீங்கள் உடிச்சு உள்ளே போட்டீங்க, நல்லது. இதை விட அதிகமாக மோசடி பண்ணவர் அஜித் பவார், இதை விட அதிகமாக மோசடி பண்ணவர் ஹேமந்த் குமார் பிஸ்வாஸ், அசாம் சிஎம். அவங்க ரெண்டு பேரை பற்றியும் நீங்கள் பேசுனீங்க, பிரதம மந்திரி பேசினார். ஆனால் இன்னைக்கு உங்கள் கூட சேர்ந்தோன்னா உங்கள் வாஷிங் மிஷினில் போட்டு அவங்கள தூய்மையாக்கிடுறீங்க. அப்போ ஊரை கொள்ளை அடிச்சா பரவாயில்ல, என் கூட சேர்ந்துட்டீங்கன்னா அதை விட்டுருவேன். ஆனால் நீ என் கூட சேர்ந்தாம ஊரை கொள்ளை அடிச்சுன்னா நீ கொள்ளை அடிச்சுன்னு சொல்லிட்டு உன்னை உள்ளே போடுவேன். இதை எப்படி எதிர்கொள்றது? ஒரு சிஎம்ஏ அரெஸ்ட் பண்ற லெவலுக்கு, போலீஸ் அரெஸ்ட் பண்ற அளவுக்கு போகுதுன்னா இந்திய ஜனநாயகம் படுகொழிக்கு போகிறது என்ற அர்த்தம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உகாண்டா மாதிரி சவுத் அமெரிக்கா, சவுத் ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸில் நடக்கிற மாதிரி, சவுத் அமெரிக்கன் கண்ட்ரீஸில் நடக்கிற மாதிரி சர்வாதிகாரிகள் கையில் நாடு சிக்கி சின்ன பின்னமாகி கொண்டிருக்கிறது.
கெஜ்ரிவாலுக்கு எத்தனை சம்மன் அனுப்பப்பட்டாலும் அவர் ஆஜராகவே மாட்டேங்கிறாரு.
அப்போ அது வந்து சம்மன்ஸ் வந்து சட்டப்படி அனுப்பப்படலைன்றார் அவர். ஒரு லீகல் பாயிண்ட் சொல்றாரு. நாளை கோர்ட்டில், நாளை மறுநாள் வருது, கோர்ட் என்ன சொல்ல போகுதுன்னு தெரியல. சுரேன் அரெஸ்ட்டுக்கு பிறகு எந்த சிஎம் வேணா இடி அரெஸ்ட் பண்ண முடியும்னு ஒரு நிலைமை இந்த நாட்டில் உருவாகி இருக்கிறது. இது ஜனநாயகத்துக்கு பேராபத்து, மிகப்பெரிய ஆபத்து. விவரித்து பார்க்க முடியாத தீமைகளை இந்திய ஜனநாயகத்திற்கு இடிக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த பவர்ஸ் வந்து கொண்டு வரும். கஸ்டப்போன்னு ஒரு உளவு அமைப்பு ஹிட்லர்கிட்ட இருந்தது. சர்வாதிகாரிகள் நாட்டை ஆளும் போதெல்லாம் இது மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அவங்களை எந்த சட்டத்துக்கும் கட்டுப்படாதவங்க. ஆங்கிலத்தில் சொல்றதுன்னா no rules will apply to them. அவங்க யாரை வேணால் கைது பண்ணுவாங்க. இராணுவ உயர் அதிகாரிகள், உளவுத்துறை அதிகாரிகளை கூட கைது பண்ணுவாங்க, போலீஸ் அதிகாரிகளை கூட. அந்த மாதிரி இன்னைக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வளர்ந்துடுச்சு. அது எந்த சட்டத்திட்டங்களும் கிடையாது. தன்னுடைய எஜமானன் யாரை பாய்ந்து பிராண்ட சொல்கிறானோ, குதிரை சொல்கிறானோ அவனை பாய்ந்து அது குதிரும். சர்வாதிகாரிகள் எல்லோருக்கும் இத்தகையது ஒரு சட்டத்துக்கு கட்டுப்படாத அமைப்பு இருக்கும். இந்தியாவில் இன்று அந்த அமைப்பிற்கு பெயர் அமலாக்கத்துறை, த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்.
நன்றி சார். நன்றி.
வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.